ஹாய், ஒரு ஃபிலிம் ரிவ்யூ. எங்கள் கல்லூரி மாணவர் ராம் இயக்குனராக இருந்த பறந்து போ படம். இந்த படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் அதே சமயத்தில் என்னுடைய இன்கேப்பபிலிட்டியும் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த படத்தை எப்படி ரிவ்யூ பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா ஃபீல் குட் மூவி, போனால் உட்காந்தா ஒன்றும் போர் அடிக்காமல் ஆற்றொழுக்காக படம் போகுது. ஒரு சின்ன பையனுடைய கதைன்னு வச்சுக்குவோமே, மூணாம் கிளாஸ் படிக்கிற பையனுடைய கதை. அவனும் அவங்க அப்பாவும் மெயின் ஆக்டர்ஸ், அம்மாவும் இருக்கிறாங்க, சில சைட் கேரக்டர்ஸ் வர்றாங்க. So the film revolves around that small boy. இது கதைன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப ஒன்றும் இல்லை. ஒருவேளை இப்படி இருக்கலாம்னு சொல்லி பழைய காலத்தில் அந்த ஒரு பக்க கதைன்னெலாம் வரும் மேகசின்ஸில். இது ஒரு 2-3 ஒரு பக்க கதையை இணைச்சி ஒரு பையனுடைய ஒரு ஒன் வீக்கில் நடக்கக்கூடிய 2-3 இன்சிடென்ட்ஸை தொகுத்து கொடுக்குற மாதிரி ஒரு மூவின்னு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்டோரி வெயிட்டேஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. And another thing, I really don't know exactly what director wants to convey. அதனால சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே என்னுடைய கருத்துக்கள். அந்த படம் பார்க்கும் பொழுதுமோ அதுக்கு பிறகு எனக்கு மனசில் வந்த எண்ணங்களை ஒழிய, இது டைரக்டர் என்ன நினச்சிருக்காரு, அவர் என்ன நினச்சி இதெல்லாம் சொல்கிறாரு, அந்த படத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு அது கொஞ்சம் பிடிபடலைன்னு சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அதில் முதல் சீன் ரொம்ப வேடிக்கையான சீனில் ஒரு பாவப்பட்ட சீன். ஒரு அப்பா வர்றாரு, வழக்கமாக காமெடி ரோல் பண்ணுற கேரக்டர் அவர் ஜெய், அவர் பேர் நான் மறந்து போச்சு, ஜெய் இல்லையே, சரி அந்த கேரக்டர் அப்பா காமெடி மூவிக்கு வர்றாரு. இங்கே வராரு, வண்டியில் போகும்போது தெரியும் ஒருத்தன் விரட்ட ஆரம்பிக்கிறான். என்னென்னா ஒரு டியூ கட்டவே இல்லை வண்டிக்கு, பைக்குக்கு. ஸோ அவன் வந்து தவணை கட்டலன்னு சொல்லி விரட்டுறான். உடனே ஓடுறாரு, பையனோட வேறு போகிறாரு. கொஞ்சம் ஹீரோயிக் டிரைவிங் மாதிரி கொஞ்சம் காமிப்பாங்க. It's all பண்ணின்னு வச்சுக்கோங்க. பயந்துட்டு ஓடுறாரு. தென் அதுக்கு பிறகு அவன் வந்து நிச்சயமாக வீட்டில் வந்து 2-3 நாள் காத்துக்கிட்டு இருப்பான், அதனால் எங்கேயோ ஓடிடுவோன்னு சொல்லிட்டு தே கோ ஆன் பைக்லேயே அப்படி போகிறாங்க. அம்மா வந்து வேறு ஊரில் ஜவுளி கடை வச்சுருக்கிறாங்க, சின்ன ஒரு ஷாப் வச்சுருக்கிறாங்க. அழகாக இருக்கிறாங்க. அங்கே ரொம்ப அதிகமாக அழகில்லாத ஒரு பொண்ணை வந்து தன்னுடைய சகோதரியாகவே நினச்சிக்கிறாங்க. ஏன்னா இந்த அப்பாவும் அம்மாவும் எப்படின்னா இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ். அந்த பொண்ணு கிறிஸ்டியன், இவர் வந்து ஹிந்து. ஸோ அதனால் பொண்ணு வீட்டில் ரொம்ப எதுக்குறாங்க, சாத்தான் கூட போய் ஜாயின் பண்ணிட்டு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. அதனால் இந்த பொண்ணையும் தங்கச்சி எடுத்துக்கிறா. அதில் ஒரு சின்ன எமோஷனல் சீன்லாம் வச்சுருப்பாங்க. அது it's okay. அதில் ஒரு சும்மா ஸ்மால் பிசுறுகள் தான், அதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இவங்க வந்து அப்பாவும் பையனும் பைக்லேயே ஊர் சுத்த போகிறாங்க. முதல்ல அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்பொழுது நமக்கு அப்போ தான் பேக்ரவுண்டே புரியுது. அதாவது பையன் வந்து டூ வீலருக்கு டியூ கட்ட முடியாமல் கஷ்டப்படுற ஒரு பையன். ஆனால் அப்பாட்ட பேசணும்னு சொல்லுவான், மாதம் சாரி வருஷத்துக்கு 3.5 லட்சமோ 4 லட்சமோ வேணும் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஸ்கேட் போர்டு ஒன்று வாங்கி கொடுத்துருப்பாரு. அதோட விலைலாம் ரொம்ப இருக்குமேன்னு அப்பாக்கா இருக்கேன்பார். ஒரு சீனுக்கு தான் வந்தாலும் பாலாஜி சக்திவேல் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவார் அந்த ரோலை. உண்மையான ஒரு என்னை மாதிரி ஒரு தாத்தா மாதிரியே அவர் உட்காந்துருந்தார். ஏஜ் வயசில் அவரை இன்சல்ட் பண்ணிட்டோனோ, இல்லை இல்லை, அவர் ஒரு யங் தாத்தான்னு வச்சுக்கோமா, உட்காந்துருக்காரு. ஃபீஸ் வந்து 4 லட்சம் சில்லற என்னமோ சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கேட்டிங் போர்டு பையனுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்க முடியாது. ரிடக்ஷன் ரேட்டில் 4800 ரூபாம்பாரு. அப்புறம் பின்னால் ஒரு செருப்பே 4000 ரூபாய்க்கு பையனுக்கு வாங்கி கொடுக்குறாரு. ஸோ டூ வீலர் வாங்கிட்டு பைக்குக்கு டியூ கட்ட முடியாத ஒரு அப்பா தன் மகனை ரொம்ப பெரிய ஆளாக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மகன் மேலே உள்ள அன்பின் காரணமாக பல லட்சங்கள் ஃபீஸ் கொடுத்து சேர்த்து ஒரு ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறாரு. காஸ்ட்லியான செருப்பு வாங்கி தராரு, காஸ்ட்லியான ப்ளே திங்ஸ் வாங்கிக்கிறாரு. அவனுக்கு அந்த பையனுக்கு அந்த ப்ளே திங்குடைய அருமை தெரியாது. ஏன்னா அந்த 5000 ரூபா ஸ்கேட் போர்டை ஒரு 50 ரூபா பம்பரத்துக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அவன் வந்துடுவான். ஏன்னா அவனுக்கு இது பிடிக்குது, கொடுத்தவனுக்கு அது பிடிக்குதுன்னு அது exchange. So he doesn't know the value of the money. அது வந்து எனக்கு ரொம்ப ட்ரூவாக பட்டுச்சு. ஏன்னா அந்த காலத்து என்னுடைய பேரம்பேத்தியை வச்சு பார்க்கும்பொழுது சொல்லலாம்னு நினைக்கிறேன். That is value of money. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தெரியல. ஆனால் அஃப்கோர்ஸ் நாங்கள் கொஞ்சம் கஷ்ட ஜீவனத்தில் இருந்தோம். அதனால் we had the pinch of money always. நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பாட்ட ஷூ வேணும்னு கேட்டப்போ அவர் சொன்னது ஞாபகம் இருக்குது. எனக்கு கிளாஸ்மேட் ஒரு பையன், சேட்டு வீட்டு பையன், ஷூ போட்டு வரும், அது மாதிரி எனக்கு வேணும்னு. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், உங்கள் அப்பா ஒரு மாதம் சம்பாதிக்கிறத அவன் ஒரு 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 மணி நேரத்தில் ஒரு நாளில் சம்பாரிச்சிருவான்டா, அவன் கூட போட்டி போறியான்னாரு. அது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. So we know the value of the money in those days. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம வேல்யூ பற்றி சொல்லிக் கொடுக்குறதில்ல, அவங்களுக்கு அது ரொம்ப தெரியறதும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை இந்த ஃபிலிமில் அந்த மாதிரி காமிச்சிருக்காரு. 5000 ரூபா ஸ்கேட்டிங் போர்டுக்கும் 50 ரூபா பம்பரத்துக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை வச்சு அவன் சிம்பிளாக சொல்லிவிடுவான், எனக்கு பம்பரம் பிடிச்சது, அவனுக்கு ஸ்கேட்டிங் போர்டு பிடிச்சது, ஸோ மாற்றிக்கிட்டோம், what is there அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில நுணுக்கங்களை மட்டும் அங்கங்கே வச்சுருக்கிறதா நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பிறகு அப்பாட்ட அப்பா தாத்தா என்னமோ சொல்லுவார், பையன் தலையில் ஓங்கி ஒரு கொட்டு வச்சுட்டு போயிடுவான் பேர பிள்ளை. பாரு சின்ன பிள்ளையில நீ குட்டினே இப்போ உன் பையன் கொட்டுறான், ஸோ கொட்டு வாங்கிட்டே இருக்கிறதா என் பொழப்பா போச்சுன்னு பாலாஜி பாவம் போல சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ அங்கே அவனுக்கு பேட்சப் ஆகலை. அதாவது அவனுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்பாவுக்கு தெரியுது, பட் he didn't help அப்படிங்கிற மாதிரி அதில் தெரியுது. தென் அப்புறம் இவங்க அவன் டூர் போகிறாங்க. போகும்பொழுதும் முதல்ல வந்து போகும்பொழுதும் ஒரு, அதாவது அப்பாவுடைய 5வது வகுப்பு கிளாஸ்மேட் ஒரு பொண்ணை தற்செயலாக பார்க்குறாங்க. Accidentally they meet each other, they know each other, the right அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சாப்பாடு கடை நடத்துகிறாங்க. அங்கே போய் ஒரு நாள் ஸ்டே பண்ண சாப்பிட்டுட்டு அவன் கிளம்புவான். அப்போது இந்த பையன் வந்து இன்னொரு அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வீட்டுக்குங்கிறான். அந்த கேர்ள் இருந்துட்டு அவங்க next they go to பையனுடைய க்ரஷ், அதாவது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், but he uses the word crush. அப்பாவுக்கு இந்த பொண்ணு மேலே க்ரஷ் ஆகும் கிளாஸ்மேட்டில் இருக்க மாதிரி எனக்கு என் கிளாஸ்மேட் கூட க்ரஷ் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அந்த மூணாம் கிளாஸ் பையனுக்கு க்ரஷ்ங்கிற வேர்டு தெரியுமா அப்படின்னு யோசித்தேன். பட் அவங்க படிக்கிறது பெத்த ஸ்கூலில், அதனால் I think they will be knowing திங்ஸ்ன்னு நினைக்கிறேன். அது தெரில. ஸோ அது ஒரு சின்ன நெடல் இருந்துச்சுன்னா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு க்ரஷ்ங்கிற வேர்டெலாம் தெரியுமா, நமக்கு 40 வயசுல என்னடா க்ரஷ்னாலே என்னன்னு தெரியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஒரு பையன் படிக்கிற ஸ்கூல் பேக்ரவுண்டாக இருந்ததுனால அவனுக்கு அது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அங்கே போகிறாங்க. அது வந்து பயங்கரமான இது. முதல்ல பார்த்த அப்பாவுடைய க்ரஷ் வீடு வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன காஃபி கடை, ஒரு but really lovely people and all that. அவங்க அந்த பையன் அந்த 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 லேடியினுடைய பையன் ஒரு பையன் ஏஜ் குரூப்பாக இருப்பான். அவன்கிட்ட தான் அந்த எக்ஸ்சேஞ்ச் போட்டிருப்பான். பம்பரத்தை வாங்கிட்டு இது போர்டை கொடுத்துட்டு வந்திருப்பான். ஸோ அங்கேருந்து தே கோ டு இந்த சின்ன பையனுடைய க்ரஷ் வீட்டுக்கு போகிறாங்க. அது வந்து பயங்கரமான பிஸ்தா, பெரிய பணக்காரங்க, பயங்கர ஸ்போர்ட்ஸ் கார் இருக்குது, வீடும் பயங்கர ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரிச்சாக காமிக்கிறாங்க. மசாஜ் பண்ணுற சோஃபாவே வச்சுருக்கேன், அதை வச்சு பையனை கிண்டல் பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க. இதில் போனால் மாசுக்கு போகலாம்லாம் சொல்லுவாங்க. அப்பாவும் நிஜம் நினச்சிக்குவார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மசாஜ் வந்து வீட்டெல்லாம் வச்சுருப்பாங்கிற ஒரு அந்த அளவுக்கு அவருக்கு அந்த திங்கிங் இல்லை. ஸோ அதனால் அங்கே இருந்துட்டு அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் போகிறாங்க. அப்புறம் அப்பா வந்து பயங்கரமாக தம் அடிக்கிறாரு. அப்போ அந்த க்ரஷ் சொல்லும், எங்கள் அப்பாவும் தம் அடிச்சார், நான் வந்து சொல்லியே மாற்றிட்டேன்னு, நான் நீயும் சொல்லணுன்னே நான் ட்ரை பண்ண முடியல, இன்னும் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அதுக்கு ஒரு சின்ன எபிசோடு, ஒரு சின்ன ஹீரோய்க்கு எபிசோட் மாதிரி இருந்துட்டு கடைசியில் அப்பா சிகரெட்லேருந்து வெளியே கொண்டாந்துடுறான். So this is the movie right? நான் இதில் வந்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த மூணு இன்சிடெண்ட்டு, அப்பா வந்து பைக்குக்கு போடுறது, அப்புறம் அவருடைய க்ரஷ் வீட்டுக்கு போகிறது, பையனுடைய க்ரஷ் வீட்டுக்கு போகிறது, அப்புறம் அம்மாவும் வந்துடுவாங்க. அப்பா அவனை சிகரெட்லேருந்து விடுறதுக்காக மரத்து மேலே ஏறி உட்காந்து சத்தியாகிரகம்லாம் பண்ணி அப்பாவை விட சொல்கிறான். அது ஒரு ஃபன்னியாக இருக்குது. அதில் கடைசியில் முடிக்கிறது எப்படின்னா, பையனுக்கு வந்து அப்பா அம்மா வேறு வேறு ஊரில் உட்காந்து வேலை பார்க்குறது பிடிக்கல, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங். அப்பாவுடைய அந்த க்ரஷினுடைய இதில் பையன் வந்து சொன்னதெல்லாம் அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்கிறான். அதே மாதிரி இன்னொரு சின்ன முதல்ல கூட ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கேட் போர்டை வச்சுட்டு ஒரு எண்ணெய் டப்பா இருக்கும், அதை தட்டி விட்டு எண்ணெய் பூரா சிந்திடும். ஒரே ஒரு அடி அடிப்பார் படம் ஆரம்பிக்கணும், மண்டையில் லேசாக ஒரு அடி அடிப்பார் அப்பாக்காரர். அவன் கோச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் பூட்டிட்டு உட்காந்துக்குவான். இவர் ப்ளீட் பண்ணிட்டு, எங்கள் அப்பாலாம் எங்கள் அப்பா பயங்கரமாக அடிப்பாரா, நாங்கள்லாம் இப்படி கோச்சிக்கிட்டே கிடையாரா, கோச்சுக்காரா கோச்சுக்காரான்னு he will plead, but the fellow will never heed to that at all. So that's ஒருவேளை இந்த பேரண்டிங்கை எடுக்கிறதுக்காக ஒரு இந்த மூவி இருக்குமோ அப்படின்னு. அதாவது இந்த பேரண்டிங் வந்து இப்போ சொல்லப்போனால் நான் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் வச்சுக்குவோம், டேரக்டர் ராம் வந்து செகண்ட் ஜென்ரேஷன், இந்த பாய் வந்து படத்தில் வர பையன் வந்து தேர்ட் ஜென்ரேஷன். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் இப்போ நான் எப்படி ட்ரீட் பண்ணப்பட்டேன் அதை இவரே சொல்கிறார். யார்?
பாலாஜி சொல்கிறேன், நாங்கள் எப்படி பையங்க எங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்கிற மாதிரி. பட் எனிவே, அப்போல்லாம் வந்து பாரு, எங்கள் பீரியட்ல எடுத்துக்கிட்டோமே, we were not 100%, 200% we are under the control of our parents. So அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா சொன்னதான், தட்ஸ் இறுதி வாக்கு, வேத வாக்கு, அவ்வளோதான். அப்பா ஷூ வாங்கி தரமாட்டேன்னா that's there ends matter. அதுக்கு மேலே நாங்கள் அவங்க முரண்டு பிடிக்கிறது, எங்கள் அப்பா கூட வழக்கமாக சொல்லுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன்னா போட அரைக்க அப்படி சோறு மிச்சண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அந்த சத்தியாகிரகம் பண்ணுற புத்தியும் எனக்கெல்லாம் வரவே இல்லை. So that's my generation. அப்புறம் அடுத்த ஜென்ரேஷனில் எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வறுமையை பற்றியோ அல்லது காசு பத்தாமல் இருக்கிறத பற்றியோ அல்லது அவ்வளோ ஈஸியாக செலவு பண்ண முடியாதுங்கிறதையோ வந்து நாங்கள் ரொம்ப மறைக்கலை, ஓரளவு அவங்களுக்கு தெரியும்படி வச்சுக்கிட்டோம். ஸோ உதாரணமாக பிள்ளைங்க ஒன்று ஆசைப்பட்றாங்க அப்படின்னா how tough it is for us அப்படிங்கிறத அவங்கள புரிய வச்சுக்கிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். பட் இந்த ஜென்ரேஷன், இந்த சின்ன பையன், இந்த படத்தில் வர சின்ன பையனுடைய ஜென்ரேஷனில் அந்த பேரண்ட்ஸ் வந்து they never bother about telling the boy. இப்போ அந்த எண்ணெய் சிந்திச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து ஒரு மாதத்து வீட்டு என்ன போச்சுடா, எத்தனை ரூபா போச்சுடா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ அல்லது அது எதுவுமே பையனுக்கு தெரியவும் செய்யாது, இவங்க சொல்கிறதும் இல்லை. பையன் அடித்தா கோச்சிக்கூடாது, கோச்சிக்கிறான், கோச்சோன்னா நம்ம பேசிவ் பண்ணணும் இப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இருக்கே ஒழிய அந்த ரியாலிட்டியை வந்து நம்ம சில்ட்ரனுக்கு நம்ம இந்த ஜென்ரேஷனில் கொடுக்கல அப்படிங்கிறத அவர் காமிக்கிறாரா, ராங் பேரண்டிங்னு காமிக்கிறாரா தெரில. ஏன்னா என்னை பொறுத்தவரை as an old man I feel that the how we were brought up is much பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் parents were strict on us, monetary மேட்டரில் we were ஸ்ட்ரகிளிங்கிறது பிள்ளைகளுக்கு தெரியும். உதாரணமாக என்னுடைய பிள்ளைகளே அதை சொல்லுங்கள், ஐயோ நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தா நான் இப்படி பண்ணிட்டேனேன்ட்டு மகள்கள் சொல்லும் பொழுது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். But that's the reality. Reality அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பட் இந்த ஜென்ரேஷனில் வர்ற பிள்ளைகளுக்கு நம்ம பேரண்ட்ஸ் வந்து அந்த ரியாலிட்டியை நம்ம சொல்கிறதில்ல. அவங்கள ஒரு ரொம்ப அதிகமாக நமக்கு தேவைக்கு அதிகமான உயரத்தில் வச்சுருக்கோம். உதாரணம் இந்த இதுலேயே டியூ கட்ட முடியாமல் பைக் வச்சுருக்கிற ஒரு ஆள் 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்து பையனை ஸ்கூலுக்கு சேர்த்து 4000 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி தர்றாரு, 5000 ரூபாய்க்கு ஸ்கேட்டிங் போர்டு வாங்கி தர்றாரு அப்படின்னா, as an old man I feel that it is too much, probably the dad is wrong அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். எய்தர் he should. அதே மாதிரி அந்த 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 பாரபட்சமும் கிளியராக தெரியும். பையனுடைய அந்த க்ரஷ் வீட்டுக்கு போகும்பொழுது அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இருக்காங்க. பையனுடைய க்ரஷ் போகும்போது பயங்கர பணக்காரங்க, வீடே வந்து ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதில் உள்ள நுவான்சஸே அப்பாவுக்கும் தெரியல மகனுக்கும் தெரியலங்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் தான் அவன் படிக்கிறான். அது வந்து is it right அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். உன்னால் முடியாத உயரத்துக்கு ஏன் பிள்ளை கொண்டு தூக்கி வச்சுட்டு அது அந்த கனவுலகிலே வாழுது. அதே மாதிரி கடைசியில் அந்த பையன் ஒன்று சொல்லுவான், எனக்கு இது எல்லாமே பிடிக்கல, எனக்கு வந்து அவன் கடைசியில் ஒரு காட்டு ஏரியாவுக்குள்ளே இருப்பாங்க, ஒரு சின்ன ஹில்ஸாக இப்போ நல்ல இடமா ஒரு இடம் செலக்ட் பண்ணி குட்டி குட்டி ஹில்ஸாக அங்கே தெரியும், அந்த இடத்துல தான் அவங்க போயிருப்பாங்க. சொல்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் வேணும், விளையாடுறதுக்கு இப்படி ஓப்பன் ஸ்பேஸ் வேணும், ஏறி விளையாடுறதுக்கு இப்படி மலை வேணும், மரம் வேணும், எனக்கு ஊருக்கு வர இஷ்டம் இல்லை, இந்த இடத்துலையே இருப்போம் அப்படிங்கிறாங்க. பேரண்ட்ஸ் வந்து பார்ப்போம்டா யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. They don't talk the reality to them. இது ஃபீஸிபிள் இல்லை, நம்ம அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணி வர முடியாது, அப்பாவுக்கு வேலை இருக்குது, அம்மாவுக்கு வேலை இருக்குது. அந்த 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 ஆக்சுவல் ப்ராப்ளம்ஸை வந்து பிள்ளைங்கிட்ட சொல்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். So this is how I felt about the movie. As I said, it's not a review exactly, it's my impression on or how I saw that movie. அதனுடைய பல்ஸ் என்னங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஏன்னா டேரக்ட் இது வழக்கமான ஒரு சினிமா கதை இல்லை. இது ஒரு வழக்கமான தமிழ் சினிமானாலே இப்போ அந்த எல்லா எமோஷன்ஸும் வரணும் கொள்ளணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஒரு ஜாலியாக உட்காந்து பார்க்குற ஒரு மூவி. பட் அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது வந்து அவர் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லலை. That is one good way of treating morals. அந்த மாரல்ஸை வந்து அவர் எதையும் போதிக்கலை. He doesn't preach, probably he treats the morals நினைக்கிறேன். அதாவது எப்படி பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லாமல் ஒரு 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 மாய பிம்பத்தை அவங்களுக்கு கொடுத்துட்றோமோ, அதனால நாளைக்கு அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு ஃபெயிலியர் வரும்பொழுது அவங்களால தாங்க முடியாமல் போயிடுது. ஏன்னா இப்போல்லாம் நிறைய சொல்கிறாங்க, ட்ரக் அடிக்ஷன் வருதுங்கிறாங்க, சூசைடல் ரேட்டு சின்ன பசங்கிட்ட நிறையா இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு ஒரு காரணம் வந்து இந்த ரியாலிட்டி ஆஃப் லைஃப் அவங்களுக்கு தெரியல நினைக்கிறேன். இப்போ உதாரணமாக நான் சின்ன பையனாக இருந்தப்போ என்னுடைய அப்பா என்ன வேலை பார்த்தாங்க, அதில் வருமானம் எப்படி இருக்குது, என்ன ஏது, இந்த மாதிரி ஒரு may not be knowing the whole thing, but we know that அப்பா is struggling, ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு போகிறாங்க. நம்ம அன்னசரி லோடு ஏற்றக்கூடாதுங்கிறது எங்களுக்கே அந்த ஃபீலிங் இருந்துச்சு, என் பிள்ளைகளுக்கு இருந்துச்சு. பட் என் பிள்ளைகளுக்கு அவங்க பிள்ளைகளை வளர்க்கும் போது அந்த அந்த ஃபீலிங் அவங்க கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். That's what I exactly know. So probably அந்த ராங் பேரண்டிங் அல்லது தேவையில்லாமல் பிள்ளைங்களை பேம்பர் பண்ணுறோம் அப்படிங்கிறதா. ஏன்னா அந்த இடத்த படத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் காலத்தில் நான் வந்து 200% அப்பாவுக்கு கீழே இருந்தேன் அப்படின்ட்டு. இந்த படத்தில் இந்த பையனுக்கு கீழே அப்பா இருப்பார், பையன் சொல்கிறது தான் ஃபைனலாக இருக்கும் யாருக்கு அந்த மாதிரி. Father cannot nudge away from that. Our okay தான் சொல்லி ஆகணும், what ever he says அப்படிங்கிற ஒரு அப்பா is under the control of பையன், அந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை இதை எல்லாம் எடுத்து சொல்கிறதுக்காக இந்த படம் எடுத்திருக்காரா, I don't know, தெரில. நீங்களும் படம் பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிங்க. Okay, so nice for sitting for so long. Thank you, bye, thank you.